நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவின் வருகைக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு எழுதுகிறார் இந்த வார்த்தையை. அவர் சொல்லும் பொழுது ஏன் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார்? நீங்கள் கிறிஸ்துவின் வருகைக்கென்று. இன்றைக்கு கிறிஸ்துவுடைய வருகையை எதிர்பார்க்கக்கூடிய விசுவாச பிள்ளைகள் இல்லை. கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சபைகள் இல்லை. கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆமென் எந்த தேசமும் இல்லை. இன்றைக்கு எழுப்புதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, சபை வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய ஆடம்பரங்க வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய படிப்பின் வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, வேலையின் வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, குடும்பத்துடைய வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவின் வருகைக்கென்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து மிகவும் தெளிவாக சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பின உடனே, ஆண்டவரே இன்றைக்கு நீர் வருவீரேயானால் நான் உம்மை வருகையிலே சந்திப்பதற்கு ஏற்ற மகனாக மகளாக என்னை மாற்றும் என்று ஜெபம் பண்ண வேண்டும். ராத்திரி தூங்குவதற்கு முன்பதாக சொல்ல வேண்டும், ஆண்டவரே இந்த இரவு வேளையிலே உம்முடைய வருகை வருமையானால் நான் கைவிடப்படாதபடிக்கு என்னை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே என்று கர்த்தருடைய வருகையை எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அதைத்தான் பவுல் இந்த பிலிப்பு தேசத்துக்கு சொல்லுகிறார், பிலிப்பு பட்டணத்துக்கு சொல்லுகிறார். பிலிப்பு பட்டணத்திலே அவர் சொல்லும் பொழுது, நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது, கட்டுகள் இருக்கும் பொழுது, அநேக என்னுடைய கட்டுகளை பார்த்து நான் தேவனுக்காக கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் இன்னும் வைராக்கியமாக ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லுகிறார். இதை சொல்லிவிட்டு இதை சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவுடைய வருகைக்கு துப்புரவானவர்களும், துப்புரவானவர்களும் என்றால் மிகவும் அழகான தமிழ் வார்த்தையில அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, ரொம்ப மாசற்றவர்களாக ரொம்ப தூய்மையானவர்களாக காணப்பட வேண்டுமா. இருதயத்திலே, சிந்தையிலே, பார்வையிலே, பேச்சிலே, பழக்க வழக்கங்களிலே எந்த விதமான பாவமும் இல்லாமல், எந்த விதமான அக்கிரமமும் காணப்படாமல் துப்புரவாக இருக்க வேண்டும். ஒரு சாதாரணமா ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது நம்ம எவ்வளவு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம்ல. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகும்போது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது, ஆபீஸ்க்கு போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம். எதுக்கு? அந்த இடத்துல நம்ம போனா நமக்கு ஒரு மதிப்பு வேணும்.
ஆமீன். ஆள் பாதி ஆடை பாதிங்கிறது போல நம்மளை மதிக்கிறதுக்கு நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். நம்ம சரியா ட்ரெஸ் பண்ணலன்னா அங்க உள்ள போக முடியாது, நம்மளை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு. அதே போலதாங்க பரலோக ராஜ்யத்துக்கு போவதுக்கு பவுல் சொல்லுகிறார், துப்புரவானவர்களாக காணப்பட வேண்டும். இன்றைக்கு அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அவர் விரும்புகிற வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்படுகிறதா? இயேசு கிறிஸ்து வருகை எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த துப்புரவு நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அந்த அந்த தூய்மையான இருதயம் நமக்குள்ளே காணப்படுகிறதா? இன்றைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துடைய வருகை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வருகை, நான் சிறுபிள்ளையிலிருந்து நான் கேட்கிற ஒரு வார்த்தை, இதோ சீக்கிரமாய் வருகிறார். ஒரு ஆமென் பாசலண்டை கதவு கதவை கதவண்டை அவர் நின்று ஆமென் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவன் அவருடைய சத்தத்தை கேட்டு திறந்தால் அவர் உட்பிரவேசிப்பார். இயேசு சீக்கிரம் வருகிறார், மனம் திரும்புங்கள் அப்படிங்கிற சத்தத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா கவனிச்சு பாருங்க, அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? நம்ம ஆயத்தமாகிட்டு இருக்கிறோமா? பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு சொல்றாரு, ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க துப்புரவானவர்களாக இருங்க. ரெண்டாவது பாருங்க என்ன சொல்றாருன்னா, மாசற்றவர்களாக இருக்கிறது மாத்திரம் கிடையாது, இடரலற்றவர்களாக இருங்க. இடரலற்றவர்களாக, அடிக்கடி விழுந்து விழுந்து எழும்புகிற அனுபவம், அடிக்கடி இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து மறுதலித்து போகக்கூடிய அனுபவம், இதுதான் இடரல். அடிக்கடி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா சபைக்கு போக மாட்டாங்க, தேவனை ஆராதிக்க மாட்டாங்க, பரிசு பரிசுத்தமா வாழ மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, வேதத்தை வாசிக்க மாட்டாங்க. எனக்கு அன்பான திருப்பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமாம்? இடரலற்றவர்களாக காணப்பட வேண்டும். இடரல் யாருக்கும் நம்ம இடரல் பண்ணக்கூடாது, நம்மளும் இடரல் அடையக்கூடாது. எவனால் இட இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. இன்னைக்கு நம்ம பரலோகம் போகிறதுக்கும் நம்ம இடரல் அடையக்கூடாது, மற்றவர்கள் பரலோகம் போகிறதுக்கு நாமும் இடரலாக இருக்கக்கூடாது. நம்முடைய அசுத்தத்து நிமித்தமாகவோ நம்முடைய பாவத்து நிமித்தமாகவோ மற்ற யாரையும் நாம் நரகத்துக்கு கொண்டு போகாதபடிக்கு நாம் இடரலற்றவர்களாக, இடரல் பண்ணுகிறவர்களாக காணப்படக்கூடாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பிலிப்பு பட்டணத்துக்கு பவுல் சொன்னது போல நம்மை பார்த்தும் அவர் சொல்லுகிறார், நீங்கள் துப்புரவாக உள்ளவர்களாக மாசற்றவர்களாக மாத்திரமல்ல, நீங்கள் இடரலற்றவர்களாகவும் இருங்கள். அடிக்கடி விழு விழுந்து விழுந்து எழும்புகிற அனுபவத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஜெபம் பண்ணுவீங்களா? ஆண்டவரே, நான் அடிக்கடி விழுந்து விழுந்து எழும்புகிறேன், இன்றைக்கு எனக்குள்ளே ஒரு புதிய அபிஷேகத்தையும் புதிய வல்லமையும் எனக்கு தாரும், உமக்காக நிற்பேன், நான் உமக்காக பரிசுத்தமாய் வாழுவேன், உம்முடைய வருகையை நான் எதிர்பார்த்து நிற்பேன் என்று பவுல் சொன்னது போல நாமும் ஆயத்தமாயிருப்போம். கிறிஸ்துவின் வருகைக்காக எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்போம். இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.